யார் அந்த பெண்? தலைவிரி கோலமாய் நிற்கிறாளே, அவள் கண்களில் ஏன் இத்தனை கோபம்? யார் அந்த பெண்? ஹம், கார் சிலம்பை கையில் வைத்திருக்கிறாள். ஆஹா, இன்னொரு சிலம்பெங்கே? ஒற்றை சிலம்பை பற்றிய கள்வனென கட்டிய கணவனின் தலை கொய்தனரே. மன்னவன் தானும் தவறு செய்தானோ? மாண்டவன் கூட நல்லவன் தானோ? யாராக இருக்கும்? யாராக இருக்கும்? ஆர்வம் எனக்கும். வாருங்கள், நடப்பதை பார்ப்போம்.
அநீதி தாண்டவமாடும் அரண்மனையின் காவலனா நீ? கணவனை இழந்தால் ஒருத்தி கையில் ஒரு சிலம்புடன் நீதி கேட்டு வந்திருக்கிறாள் என்று உன் அரசனிடம் சொல். ஓடு.
மகாராஜா, மகாராஜா, தலைவாசலில் ஒரு பெண் பார்ப்பதற்கு பத்ரகாளி போல் இருக்கிறாள். கையில் சிலம்புடன் வந்திருக்கிறாள்.
ஆ, அவளை இப்போதே உள்ளே அனுப்பு.
ஓஹோ, நீர்தானோ மதுரையின் மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் நீர்தானோ?
ஆமம்மா, என்ன குறையினால் இப்படி பேசுகிறாய்? உனக்கு யார் தீங்கு செய்தது? அந்த பாவி யார்? நான் தண்டிக்கிறேன். நீ யார் சொல்.
அரசே, பூம்புகார் என் நகரம். என் கணவனின் பெயர் கோவலன். என் சிலம்பை வியாபாரம் செய்ய விலை கூறுகையில் அநியாயமாக கொல்லப்பட்டார். என் பெயர் Kannagi.
கோவலன்? ஆம் ஆம் அண்ணா, நம் அரசியின் சிலம்பை திருடியவன்.
ஆம், கோவலன். அரசே, உம்மால் தான் அவன் கொல்லப்பட்டான். நீ ஒரு பாவி.
தீர விசாரித்துதான் தீர்ப்பு கூறினேன். உன் கணவன் கள்வன் கள்வன் தான்.
போதும், யாகாவராயினும் நாகாக்க. மன்னா, என் கணவன் கள்வனா? கட்டிய மனைவியின் கார் சிலம்பை விற்க வந்தவன் கள்வனா? இல்லை, இல்லை. இது என்ன அநியாயம் அரசே?
கோவலனிடம் இருந்த சிலம்பு உன் சிலம்பு என்று கூறுகிறாயே, ஏன்?
அதில் சந்தேகம் என்ன?
எங்கே அரசியின் சிலம்புகள்? இதோ மன்னா.
இதில் எது உன் சிலம்பு?
இதுதான் என் சிலம்பு.
ஆம், அந்த திருடன் திருடிய சிலம்பு இதுதான்.
அப்பொழுது இந்த மூன்றாவது சிலம்பும் உம்முடையதுதானோ?
ஆ, ஆஹா, இவள் அவனை விட பெரிய மாயக்காரி.
நானா மாயக்காரி? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, நீங்களே கள்வர்கள். அரசே கேளுங்கள், என் சிலம்பில் இருப்பது மாணிக்கங்கள், மாணிக்கங்கள், அவ்வளவு மாணிக்கங்கள்.
உம், அரசியின் சிலம்பில் இருப்பது முத்துக்கள்.
எங்கே?
ஆ, மாணிக்கங்கள். ஆ, எங்கே அந்த சிலம்பேடு? முத்துக்கள். உன் மற்றொரு சிலம்பு
இதோ.
ஆ, மாணிக்கங்கள்.
பார்த்தீர்களா இந்த அநியாயத்தை? மன்னா, இப்போது எங்கேயும் நீதி, எங்கேயும் நேர்மை, எங்கேயும் தீர்ப்பு. நீ ஒரு நீதிமானா? இது ஒரு நீதிமன்றமா? நீ ஒரு அரசன் தானா? உனக்கும் ஒரு மகுடமா? உனக்கும் ஒரு செங்கோலா? உனக்கும் ஒரு சிம்மாசனமா? இனி உனக்கு எல்லோரும் கொடுங்கோல் பாண்டியன் என்று பெயர் வழங்கட்டும்.
நீதி தவறிய நானா அரசன்? நானா அரசன்? ஆராயாமல் தீர்ப்பு வழங்கிய நானா அரசன்? இல்லை, நானே கள்வன், நானே கள்வன்.
அதர்மம் அழிந்தது.
சிரித்தாள் கண்ணகி. நீதி நின்றதற்காக அல்ல, பதியின் பழி தீர்ந்ததற்காக அல்ல, அந்த சதி தான் இழந்துவிட்ட பதிக்காக. குமரி சிரித்தாள், கோட்டை விழுந்தது. கொக்கரித்து நின்றாள், நாடு எரிந்தது. அருமை காவியம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தியது. இயற்றியது இளங்கோவடிகள். பேர் சிலப்பதிகாரம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. ஓங்கிய தமிழுக்கு ஓர் உதாரணம். நன்றி, வணக்கம்.